லைக் போட்டுருங்க.
லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க.
சொர்க்கம் இதுதானம்மா, மேலே கிடையாதம்மா, சொற்கள் கொண்டு சொன்ன
கண்ணீரெல்லாம் அவளல்ல கட்டது, கரையெல்லாம் கடலல்ல கண்டது.
நீங்க முட்டி உடைப்பீங்களா? உடைப்பான். உடைப்பாரா முட்டியை பாப்போம்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
ஒரு முட்டியை உடைச்சிருக்காரு. முட்டி உடைக்க போறோம்.
போட்டியிலே கலந்து கொண்டு அந்த போட்டியினை சிறப்பாக்கிய அந்த சிறுவர் சிறுமியர்களுக்கு நாங்கள்
துணியை கட்டுறோம், பாப்போம் முட்டி உடைப்பா வந்து.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும். நான் யார் தெரியுமா? யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு தெரியுமா?
பார்ப்போம், முட்டையை உடைப்பாரா? கிடுகு போட்டியை சிறப்பான முறையில் பயிற்றுவித்து அங்கே கயிறிழுத்தல் போட்டியானது
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
இருக்கின்றோம். அந்த வகையில் தோணி ஓட்டத்திற்கான பரிசல்கள் இங்கே வழங்கி வைக்கப்பட காத்திருக்கின்றன.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
நடி சரியாலும் எண்ணி ஏற்கனவே அளந்தா அளவு அளந்தா சரி. ஒன்று ரெண்டு சரி அளந்தா சரி.
சொர்க்கம் இதுதானம்மா, மேலே கிடையாதம்மா, சொற்கள் கொண்டு சொன்ன.
மிகவும் சிறப்பான முறையிலும் கண்களை கவரக்கூடிய வகையிலும் அந்த உடற்பயிற்சி கண்காட்சியானது இடம்பெற்றிருந்தது. அந்த வகையில் இந்த உடற்பயிற்சி கண்காட்சியினை நிகழ்த்திய குருமண்வெளி சிவசக்தி மகா வித்தியாலயத்தினுடைய தொடர்ச்சியாக அடுத்த நிகழ்வாக நாங்கள் மைதான விளையாட்டுகளினை ஆரம்பித்து வைக்கலாம் என்று நினைக்கின்றோம். அந்த வகையில் மைதான விளையாட்டிலே முதலாவது விளையாட்டாக நாங்கள் ஆரம்பித்து வைக்க இருப்பது வழுக்கு மரம் ஏறுதல் போட்டியானது முதலாவது நிகழ்வாக இடம்பெற காத்திருக்கின்றது.
வணக்கம் உறவுகளே. வணக்கம். லைக் போடுங்க.
லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க.
கிராமத்தினைச் சேர்ந்த
வீடியோ தானே?
நபர்களே இந்த போட்டியில் கலந்து கொள்ளலாம்.
என்ன சிவங்கரி திரும்பி திரும்பி.
பரிசினை பெற்றுச் செல்லலாம் என்பதனை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். உடனடியாக இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட இருப்பதனால் அணிக்கு 3 வீரர்கள் இருக்கின்ற அணிகள் வழுக்கு வருகை தருமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
தங்களது சேவைகளினை மிகவும் விரைவாக
தற்பொழுது முட்டி உடைத்தல் போட்டியானது ஆரம்பிக்கப்பட உள்ளது. முட்டி உடைத்தல் போட்டியின் முதலாவது வீரர் கண்களை கட்டி சுத்த விடப்படுறாரு. பாப்பா அவர் முட்டி உடைப்பாராண்டு.
இந்த கலாரடை போட்டியிலே கலந்து கொள்ளலாம் என்பதனை அன்பாக கூறிக்கொள்கிறோம்.
ஆமா, முட்டி கிட்ட போய்த்தாரு. பாப்பா முட்டி உடைப்பாராண்டு. ஐயோ, முட்டி உடைபடவில்லை.
வேறுதல் போட்டி ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோன்று முட்டியுடைத்தல் போட்டியும் ஆரம்பித்து
நம்ம என்ன நீங்க முட்டி உடைப்பீங்களா? உடைப்பான். உடைப்பாரா முட்டிய? பாப்போம்.
போட்டியினை சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
சரி, முட்டியை உடைப்பாண்டு சொல்லிக்காரு தம்பி. பாப்போம் என்ன மாதிரி முட்டி உடைப்பாராண்டு சொல்லி.
கலாரடை போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர்கள்
இந்த துணியை கட்டி ஆளை அப்படி சுத்தி விடுறாங்க. முட்டியை நோக்கி போறாரு. பாப்போம் உடைப்பாராண்டு. சரி, இந்த மூன்றாவதா ஒரு ஆள் முட்டி உடைக்க ரெடியாறாரு. பாப்பா அவர் முட்டி உடைப்பாராண்டு சொல்லி முட்டியை நோக்கி போறாரு.
வழுக்கு மரம் ஏறுகின்ற போட்டிச் நிபந்தனைக்காக இங்கே அணிக்கு 3 பேர் கலந்து கொள்ள முடியும்.
பாப்போம் என்ன மாதிரி முட்டி உடைப்பாராண்டு.
இங்கே எங்கள் நண்பர்களினால் அவர்களுக்கு நேரங்கள் வழங்கப்படும்.
முட்டி கிட்ட போய்த்தாரு.
அந்த வகையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொள்கின்ற பட்சத்தில்
ஒரு முட்டியை உடைச்சிருக்காரு. அதுல தண்ணி இருக்கு.
ஒன்றன் பின் ஒன்றாக.
இப்ப தற்பொழுது நடைபெற உள்ள போட்டி பெண்களுக்கான முட்டி உடைத்தல்.
தற்பொழுது
பெண்களுக்கான முட்டி உடைத்தல் நடக்க போது. பாருங்க, இந்த 3 முட்டி. இதுல ஒரு முட்டியில கலர் இருக்கு, அதை அடிக்கணும்.
காலாகடை போட்டியிலே கலந்து கொண்டு வெற்றி அந்த சின்னஞ்சிறுவர்களுக்கு விளையாட்டுக் கழகம் சார்பாக கொள்கின்றோம்.
பெண்களுக்கான முட்டி உடைத்தல் பார்ப்போம். தற்போது முதலாவது ஒரு பெண்மணி முட்டி உடைக்க போறோம்.
அதே போன்று போட்டியிலே கலந்து கொண்டு அந்த போட்டியினை சிறப்பாக்கிய அந்த சிறுவர் சிறுமியர்களுக்கு நாங்கள் நன்றியினை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அவங்க பெண்களுக்கான முட்டி உடைத்தல் போட்டி மிகவும் விறுவிறுப்பான முறையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இலக்கு முட்டியானது அங்கே உடைக்கப்பட்டதாக பெண்களுக்கான முட்டி உடைத்தல் போட்டியிலே 20 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மாத்திரமே கலந்து கொள்ளலாம்.
துணியை கட்டுறோம். பாப்போம் முட்டி உடைப்பாண்டு.
என்பது போட்டியினுடைய நிபந்தனையாக இருக்கின்றது. எனவே 20 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மாத்திரமே அந்த முட்டி உடைத்தல் போட்டியில் கலந்து கொள்ள
முட்டி உடைத்தல் போட்டியில 20 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மாத்திரம்தான் கலந்து கொள்ளலாம். அப்ப ரெண்டாவதா இவ முட்டி உடைக்க போறாவு. பாப்பா முட்டி உடைப்பாவாண்டு கண்ணை கட்டி கொஞ்சம் சுத்தி விடுறாங்க. முட்டி உடைக்க போறாவு. மூன்று முட்டி இருக்கு. அந்த மூன்றுல ஒரு முட்டில கலர் சாயம் உடைய நீர் இருக்கும், அதை உடைக்கணும். பாப்போம் அந்த முட்டியை நோக்கி போறாவு, உடைப்பாவாண்டு. கொஞ்சம் முட்டியை விட்டு விலகி போறாவு. பாப்போம் உடைப்பாவாண்டு. இல்ல, முட்டியை கொஞ்சம் விலகி போயிட்டாவு. உடைக்கிறதுக்கு மூன்றாவது வீராங்கனை இவர் அடியாராவு, கண்ணை கட்டுறாங்க. இவர் மூன்றாவது நபர். பாப்பா முட்டி உடைப்பாவாண்டு.
ஆகவே உடனடியாக ஆரம்பிக்கப்பட இருக்கும் இந்த போட்டியானது
கண்ணை கட்டி சுத்தி விடுறாங்க.
இதுவும் ஒரு விறுவிறுப்பான ஒரு போட்டி. இது
அப்படியே கையில கம்ப வாங்கின வேகத்துல விறுவிறுண்டு போறாவு. பாப்போம் முட்டி உடைப்பாவாண்டு. முட்டியை விட்டு கொஞ்சம் விலகித்தான் போறாவு. பாப்போம் முட்டியை.
பரிசுகளும் வழங்கி வைக்கப்பட இருக்கின்றன.
சரி, இவன் முட்டி உடைக்கிறதுக்கு நான்காவது வீரர் வீராங்கனை. பாப்பா முட்டி உடைப்பாவாண்டு.
அந்த போட்டியினுடைய நடுவணம் புரிந்த எமது கிராமத்தினுடைய சதுர்த்தி அபிவிருத்தி
அப்படியே நேரா போறாவு. பாப்பா முட்டி உடைப்பாவாண்டு. இன்னும் கொஞ்சம் போனா அடிக்கலாம். இல்ல. சரி, முட்டியை உடைக்கிறதுக்காக இங்க அடுத்த ஒரு வீரர் வந்தோண்டிருக்காரு. பாப்பா முட்டி உடைப்பாவாண்டு.
சரி, பெண்களுக்கான முட்டி உடைத்தல் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்க அளந்தெல்லாம் வாகாங்க, அடிக்கலாமாண்டு பாப்போம். இங்க பாப்போம் அடிப்பாவாண்டு பாப்போம். அப்படியே வந்தோண்டிருக்காவு.
பார்ப்போம், முட்டியை உடைப்பாரா?
கிடுகு பின்னுதல் போட்டியினுடைய நடுவரத்தினை கூட்டி வருமாறு நாங்கள் அன்பாக அழைத்து நிற்பது. மகளிர் சங்கம் சிறப்பான முறையில் பயிற்றுவித்து அங்கே கயிறிழுத்தல் போட்டியானது
பொறுத்திருந்து பார்ப்போம் யார் அந்த முட்டியை உடைப்பார் என்று. ஆமாங்கே ஒரு வீராங்கனை முட்டியை உடைப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார். முட்டியை உடைப்பாரா?
அங்கே முட்டி உடைக்கப்படுமா இல்லை வீடியோ எடுக்கும் லட்சுமியின் தலை உடைக்கப்படுமா என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அங்கே தோணி ஓட்ட நிகழ்விலே மூன்றாம் இடத்தினை பெற்றுச் சென்றவர்கள் சுகு மற்றும் கோதேஷ் ஜோடிகள். அதே போன்று இரண்டாம்
பக்கம் ஆண்களுக்கான தலையணை சமர் போட்டியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஆகவே நாங்கள் தொடர்ச்சியாக பரிசில்களை வழங்கி வைக்கலாம் என்று நினைக்கின்றோம். அந்த வகையில் தோணி ஓட்டத்திற்கான பரிசில்கள் இங்கே வழங்கி வைக்கப்பட காத்திருக்கின்றன.
பார்ப்போம், முட்டியை உடைப்பாரா?
பாலர் பாடசாலை மாணவர்களுக்கான கயிறிழுத்தல் போட்டி இடம்பெற இருக்கின்றது. எனவே இந்த போட்டியிலே அங்கே கலந்து கொள்கின்ற பாலர் பாடசாலை மாணவ மாணவியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தவிர்த்து வேறு எவரும் அந்த போட்டி நடைபெறும் இடத்திற்கு செல்ல வேண்டாம் என்பது எங்களது அன்பான கோரிக்கையாக அமைகின்றது. பாலர் பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் போட்டியிலே கலந்து கொள்கின்ற அந்த சிறுவர்கள் மாத்திரமே போட்டி நடைபெறும் இடத்திற்கு செல்லுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். பாலர் பாடசாலை மாணவர்களுக்கான கயிறிழுத்தல் போட்டியிலே சிறப்பு நடுவனத்தினை புரிந்து தருமாறு நாங்கள் அன்பாக வேண்டி நிற்கின்றோம். ஓய்வு பெற்ற அதிபர் புத்தமூர்த்தி ஐயா மற்றும் திருமண்டலி தனிஷ்ட வித்தியாலயத்தினுடைய அதிபர் ஆகிய இருவரினையும் பெண்களுக்கான முட்டி உடைத்தல் போட்டியினுடைய நிபந்தனை ஒருவரும் நாங்கள் இங்கே நினைவூட்ட விரும்புகின்றோம். எமது கிராமத்தினை சேர்ந்த அல்லது எமது கிராமத்துடன் சம்பந்தப்பட்ட போட்டியாளர்கள் மாத்திரமே, பெண்களுக்கான முட்டி உடைத்தல் மாத்திரமல்ல, இங்கே மைதானத்திலே இடம்பெறுகின்ற அனைத்து போட்டிகளிலும் கலந்து கொள்ளலாம் என்பதனையும் நாங்கள் நினைவூட்ட விரும்புகின்றோம். எனவே எமது கழக வீரர்கள்
செட்டியா செட்டியா நாட்டி செட்டியாலும் எண்ணி ஏற்கனவே அளந்தா அளவு அளந்தா சரி. ஒன்று, ரெண்டு, சரி அளந்தா சரி. ஏற்கனவே நடந்த மாதிரி நடந்தா சரி. ஆறு.
பெண் போட்டியாளர்கள் இந்த கிடுகு பின்னுதல் போட்டியிலே கலந்து கொள்ளலாம் என்பது போட்டியின் நிபந்தனையாக அமையப்பெற்றிருக்கின்றது.
அவங்க ஒரு வீரர் முட்டியுடைப்பதற்காக
பார்வையாளர்களாக கலந்து கொண்டிருக்கின்ற பெற்றோருக்கு நாங்கள்
உடைக்கவில்லை என்றால் முதலில் முட்டியை உடைத்த வீராங்கனை வெற்றியாளராக அறிவிக்கப்படுவார். ஆமாங்க, முட்டி உடைக்கப்படுமா? இல்லை.